அனைவருக்கும் வணக்கம். அன்பு மலர்கள் மலரட்டும், ஆனந்த காற்று வீசட்டும், இன்ப வெள்ளம் பாயட்டும், ஈடில்லா அமைதி நிலவட்டும், உவகையில் உள்ளம் பொங்கட்டும், ஊரே மெச்சி போற்றட்டும், எதிலும் உன் திறன் வெல்லட்டும், ஏற்றம் வாழ்வு காணட்டும் என்று இந்த மன்றத்தின் நிறுவனர் ஐயா சீர்காழி செல்வராஜ் அவர்களுக்கும் அவரது துணைவியார் திருமதி வாசகி செல்வராஜ் அம்மையார் அவர்களுக்கும் இங்கு வந்துள்ள சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கும் ஏனைய தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் எனது மதிய நேர இனிய வணக்கத்தை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தீபாவளி முடிந்து விட்டது என்று ஒரு அசால்ட்டாக வந்துவிட்டேன் இந்த அரங்கத்திற்கு. ஆனால் பள்ளியின் ஆசிரியர் அவர்கள் மாணவர்களை சிவகாசி சரவெடியாக இங்கு வெடித்து சிதற வைத்திருக்கிறார்கள் தமிழில். கேட்க கேட்க ஆனந்தம் பொங்குகிறது. நேரம் சென்றதே தெரியவில்லை. நாளையும் இங்கே இருக்கலாம் என்று நினைக்கின்றேன் நான். இதற்காக அவர்களுக்கெல்லாம் எனது நன்றியை தெரிவித்து.